ஸ்ரீ மாத்திரை நமக. ஆறு எட்டு ராசிகளையும் ஆறு எட்டு லக்னங்களையும் இணைக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். அது ஏன் சார் அப்படின்னா நிறைய பேர் கேட்டாங்க. பொதுவாக ஆறு எட்டு ராசிகளை இணைக்கும் போது ஆறு எட்டு என்பவை, ஆறு என்பது ருணரோக சத்ருஸ்தானம், எட்டு என்பது ஆயுள் ஆரோக்கிய ஸ்தானம். ஒருத்தருடைய ஆயுளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் எட்டும், அதே போல ருணரோக சத்ரு கடன் நோய் பகையை குறிக்கக்கூடிய ஆறு. இந்த மாதிரி ஆறாம் ராசியாவோ எட்டாம் ராசியாவோ வர்றதை இணைக்கும் போது அந்த கணவன் மனைவிக்கு இடையில ஆயுள் ஆரோக்கியம் குறைபடும் என்பதனால அப்படி இணைக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் சில விதிகள் இருக்கிறது. ஜாதக கட்டங்களில் ஒன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஸ்தானங்களையும் கிரக அமைப்புகளை வைத்தும் சில முடிவுகள் எடுக்க முடியும். அது ஜோதிடர்களை பார்த்து நீங்கள் அணுகுவது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்முடைய Srividya channel subscribe பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.